இன்று பெத்தனூர் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு மணி, திருமதி மாதவி அவர்களின் அன்பு மகன் ஆர் எம் வினோத் அவர்களின் முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். சகோதரர் ஆர் எம் வினோத் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் மனைவி V. Dakshayani, மகள் V. Tamil Iniyal, அப்பா, அம்மா, நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள். எங்களுக்கு சாப்பாடு வயிறார சாப்பாடு கொடுத்தாரு. அவங்க நல்லா சுகமாக இருக்கணும்.
வினோத்துக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றாக நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக சுகமாக இருக்கிறோம். நீங்கள் நுண உணவு கொடுத்தது ரொம்ப எங்களுக்கு மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் நன்றாக இருக்கணும், அனைவரும் நன்றாக சேமமாக இருக்கணும்.
வினோத் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு எங்கள் அன்பின் வம்சம் வழியாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் காணும் திரு மணி சார், திருமதி மாதவி மேம் இவர்களின் மகன் திரு வினோத் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.